மிதியடி என்பது நம்மை தூக்கிச் செல்லக்கூடிய ஒரு காலணி. அவ்வாறு தூக்கி செல்லக்கூடிய காலணி நமது உடல் எடையை மட்டும் தூக்குவதில்லை, அதனுடன் சேர்த்து நமது உடம்பில் உள்ள சக்தியையும் சூட்சுமமாக தாங்குகிறது. புவி ஈர்ப்பு விசையின் காரணமாக நமது உடம்பில் உள்ள மொத்த எடையும் பூமியை நோக்கிதான் இறங்கும். அதே போன்று நமது உடலில் உள்ள மொத்த சக்திகளும் கீழேதான் இறங்கும். குறிப்பாக நமது உடம்பில் உள்ள கெட்ட சக்திகளும் பூமியை நோக்கிதான் இறங்கும். எனவே ஒரு மனிதருக்கு திருஷ்டி என்பது ஏற்பட்டால் அவருக்கு கால் சம்பந்தமான அடிகளோ காயங்களோ தான் முதலில் ஏற்படும். நமது உடம்பில் கால் என்பதுதான் மிகவும் முக்கியமானது. அந்த காலை தாங்கி பிடிக்கக்கூடியதுதான் அந்த மிதியடி. இந்த மிதியடியானது நமது உடம்பில் உள்ள அனைத்து ஆற்றல்களையும் ஈர்த்து வைத்திருக்கும். குறிப்பாக கெட்ட சக்திகளை ஈர்த்து வைத்திருக்கும். இதனால்தான் நமது முன்னோர்கள் நாம் போடக்கூடிய மிதியடியை வீட்டுக்கு வெளியே விட்டு வர வேண்டும் எனவும், வீட்டிற்குள் வரும் பொழுது காலை நன்றாக கழுவி விட்டு உள்ளே வர வேண்டும் எனவும் கூறியுள்ளனர். நாம் பல இடங்களுக்கு அந்த மிதியடியை போட்டு சென்றிருப்போம். அங்கு இருக்கக்கூடிய கெட்ட அதிர்வுகள் மற்றும் கெட்ட சக்திகள் அனைத்தும் அந்த மிதியடியில்தான் இறங்கியிருக்கும். இதனால்தான் செருப்பை வீட்டிற்கு வெளியே விட வேண்டும் என கூறுகின்றனர். இந்த மிதியடியை வீட்டிற்குள் கொண்டு சென்றால் உடல் ரீதியாகவும் மனம் ரீதியாகவும் பல்வேறு பிரச்சனைகள் உண்டாகும்.